பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கும்.
அது கலைஞர் தான் சொன்னாரு.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தன்னை ஒரு மனநோயாளி என வெளிப்படையாக ஊடகம் முன்னாடி ஒப்புக்கொண்ட அண்ணன் வன்னியரசு அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். அவரை சிறப்பிக்கும் விதமாக அவர் பேசிய ஒரு சில விடயங்களை நம்ம பகிர போகிறோம் இந்த காணொலியில். அவர் முதல் முதலாக திமுகவை எதிர்த்து பேசிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த குற்றச்சாட்டுங்கிறது நிச்சயமாக திமுக மேலே வைக்கணும். எப்படி மாமன்னன் ஒரு படத்தை தாங்கள் தான் சமூக நீதியை நிலைநாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சமூக நீதினு பேரில் கட்சியில் வச்சுக்கிட்டு எப்படி சாதி பார்த்து பல விஷயங்கள் செய்கிறாங்களோ அதே மாதிரி பொது தொகுதிக்கு நீங்களாம் ஆசைப்படலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டவர் யார் தெரியுமா? இப்போ இவர்கள் சொல்லி கொண்டு இருந்த அந்த முத்தமிழறிஞர், தமிழக தலைவர், அது இதுன்னு என்னென்னவோ போட்டுக்கங்க, அதெல்லாம் போட்டு கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்களை கூறியிருந்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய அண்ணன் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் அவரே அவர் மனநோயாளிங்கிறத ஒத்துக்கிற மாதிரி இருந்ததால் அவர் அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தின அண்ணன் வன்னியரசு அவர்கள் பேசும்போது தெளிவாக சொன்னார். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி திமுகவின் அந்த தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் சொன்னார், நீங்கள் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போது அதே வார்த்தையை நம்ம திருப்பி கேட்கும்போது அவருடைய பதில் என்ன தெரியுமா? இந்த பாருங்க, இதுதான் அவர் சொன்ன பதில்.
அது எப்படின்னா அந்த அந்த சமூக கட்டமைப்பில் இருக்கிற ஒரு கருத்தியல் தானே ஒழிய வந்து தனிப்பட்ட முறையில் இல்ல அவர் இல்ல கலைஞர் அவர்கள் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து சொல்றதுக்கான மறுப்பு இல்ல.
இல்ல சொன்னாரா இல்லையா கலைஞர் அவர்கள்? இல்ல சொன்னாருன்ட்டு நீங்களே பேசிருக்கீங்க.
சொல்றதுக்கான
இப்போ அவர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ரொம்ப கூறாண்டாவ அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் எப்படி சொல்லுவாரோ அதே அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா இவர் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. முன்பொரு காலத்தில் என்னம்மா பேசின ஆட்கள்லாம் கூட்டணி அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததால் அவர்கள் எல்லாம் புனிதர்களாகி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கருதுனாங்கல்ல. இதனால தான் கூட்டணியே வேணாம்னு சொல்லி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தனிச்சே நிற்குது. அண்ணன் சீமான் நீ தனியாக இருந்து என்ன கிழிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசு அவர்களின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் கேள்வி கேட்குறாரு இல்லையா, கூட்டணியாக இருந்ததால் எவ்வளோ மானங்கட்டு திரியறதா இருக்குது பாருங்க அப்படிங்கிறத நம்ம இது எடுத்துக்காட்டு ரீதியாக இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு, அது நடந்திருக்கு, உண்மைன்னு ஆயிடுச்சு. நிரூபணமான பிறகு மறுபடியும் கேட்கும்போது ஏங்க அப்போ அது அப்படி இது சொல்லவே இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டாருன்னா பார்த்துக்கங்களேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் கடைசி இன்னொரு ஒரு விஷயம் சொன்னார், அதையும் பார்த்துட்டு வாங்க.
இல்ல, நான் இந்த இடத்துல நான் பேசுற மாதிரி எனக்கு தெரியல. என்னன்னா பொது தொகுதி வேணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருக்கு.
அதுக்கெல்லாம் நீங்க ஆசைப்படாதீங்க அப்படின்னு நீங்க சொன்னதை நீங்க பேசிருக்கீங்க.
இல்ல அதான், அதாவது வந்து நான் பேசுறதாக சொல்லியிருக்கலாம். கலைஞர் அவர்கள் வந்து ஒரு சமூக நீதியை காக்கின்ற ஒரு தலைவர். அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர். கலைஞர் அவர்களுக்கு வந்து பெரியாருடைய கொள்கையை உள்வாங்கி கொண்டவர் தான் அவர். அவர் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது சொன்னார் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான ஒரு செய்தி.
கேட்டிங்களா? அதாவது பெரியார் அண்ணா அவர்கள்லாம் உள்வாங்கி கொண்டு ஒருத்தவராக இருந்ததால் அவர் அப்படி பேசினாருங்கிறதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயங்க. ஏன்னு சொன்னால் நேரடியாக செய்த தவறை இவர் தான் தவறு செய்தாருங்கிறதையும் சொல்லிட்டீங்க. நீங்கள் சொன்னீங்களே என்னும்போது அது ஆமான்ற ஒரு வார்த்தை தான். ஆமான்ற ஒரு வார்த்தையை தங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு அவருக்கு கஷ்டம் வருது அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு கூட்டணி, மானங்கெட்ட கூட்டணி, அதாவது உங்கள் சங்கத்தமிழன் சொன்னதை தான் சொல்கிறோம், மானங்கெட்ட கூட்டணியில் இருந்து என்ன பண்ண போகிறீங்க? அதற்கு எவ்வளவோ பரவாயில்ல, வெறும் வாக்கு வாங்கவில்லை என்றாலும் கூட மக்களோட மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்றிருக்கோம். நாங்கள் வெற்றி பெறவில்லைன்னா கூட எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்து கொண்டே இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி விரைவில் பார்ப்பீங்க. அப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் கூட்டணிக்கு நிற்க வேண்டியதாக இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு வன்னியரசன் அவர் பேசுகிறாரோ அது எல்லாமே மாறி வேறு மாதிரி பேச வேண்டியதாகவும் இருந்தாலும் கூட அவர் அண்ணன்கிற ஒரு விதத்தால் மன்னிச்சு வேணால் விடலாம். இருந்தாலும் இந்த இரட்டை நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, இது எவ்வளோ மோசங்கிறது மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு காணொலியை பதிவு செய்கிறதா இருந்தது. அதனால் அண்ணனை வந்து ரொம்ப திட்டாமல் உங்களுடைய கருத்துக்களை அப்படியே பின்னூட்டத்தில் தெரிவிச்சுட்டு போங்க.